சிஎம் சார், இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, அவங்க மேலே கை வைக்காதீங்க. நான் ஒன்று வீட்டில் இருப்பேன், இல்லைன்னா ஆஃபீஸில் இருப்பேன்.
முதல் முறையாக ஒரு கட்சியுடைய தலைவன், அதுவும் புதிதாக உருவாக்கப்பட்ட ஒரு கட்சியுடைய தலைவன் வந்து தொண்டர்களை நிர்வாகிகளை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, என்ன என்ன வேணாலும் பண்ணிக்கங்க, என்ன காரணம்னா இந்த தமிழ் மண்ணுக்காக நான் வந்திருக்கேன், தமிழர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாது, என்னுடைய உயிர் போனாலும் பரவாயில்லை அப்படிங்கிற ஒரு அர்த்தத்துல பேசுறாரு அப்படின்னா இது வந்து ஒட்டுமொத்த தமிழர்களையுமே. தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களிடத்திலையும் வந்து பதினைந்து நிமிடம் ராகுல் காந்தி அவர்கள் பேசியிருக்காங்க. ராகுல் காந்தி வந்து இப்போ வெளிநாட்டுல இருக்காங்க. பாத்தீங்கன்னா இப்போ திமுக பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கூட்டணியில இருக்கக்கூடிய, இந்தி கூட்டணியில இருக்கக்கூடிய ஒரு கட்சி. அப்போ ஒரு சம்பவம் நடக்கிறது, நாற்பத்தி ஒரு மனித உயிர்கள், அப்பாவி மனித உயிர்கள் வந்து உயிரை விட்டுருக்காங்க ஒரு நெருக்கடி மூலமாக. அப்ப இந்த நிகழ்வு குறித்து ராகுல் காந்தி அவர்கள் ஸ்டாலின் அவர்களிடத்துல பேசினாங்க, நடந்த சம்பவம் குறித்து கேட்டறிஞ்சாங்க அப்படிங்கிறது எல்லா கட்சி தலைவர்களும் கூட்டணியில இருக்கக்கூடிய தலைவர்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம் தான். அதே நேரத்தில் பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி அவர்கள் Vijay அவர்களிடத்திலையும் கால் பண்ணி பேசியிருக்காங்க. கால் பண்ணி பேசியது நடந்த சம்பவம் குறித்து கேட்பதற்காக, ஒரு அனுதாபத்தை தெரிவிப்பதற்காக அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் இதுல கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சம்பவமே தாவேக்காவுல இருக்கக்கூடிய நிர்வாகிகள், தொண்டர்கள், ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்ட சதி அப்படின்னு சொல்லி தான் அவங்க நம்பிக்கிட்டு இருக்காங்க. தாவேக்காவும் நீதிமன்றத்துல முன் வச்சிருக்காங்க. அவ Vijay அவர்கள் அங்க கரூர்ல இருந்தால் அல்லது கரூருக்கு அங்க பயணித்தால் அப்போ அதுல பெருவாரியான கூட்டம் கூடும், இதே வந்து பெரிய வன்முறையாக உருவாகும். அப்ப Vijay அவர்கள் வன்முறையை உருவாக்கி விட்டார் அப்படின்னு Vijay மீது நேரடியாக வழக்கு போடுவதற்கான ஒரு சூழல் கூட உருவாகும், ஏன் கைது செய்யப்படுவதற்கான சூழல் கூட உருவாகும். அதனாலதான் Vijay அவர்களை பொறுத்தவரைக்கும் இந்த சம்பவம் நடந்த உடனேயே சென்னைக்கு வந்துட்டாங்க, அதன் பிறகு அங்க செல்லல. அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா சென்னையில இருந்தாலும் அங்க நடக்கக்கூடிய விஷயங்களை Vijay Vijay அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு நாட்களாக எந்த ஒரு பிரஸ் மீட்டும் பேசல, இப்பதான் வந்து பேசுறாங்க. அதுலயும் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இனி நாம வலிமையோடு பயணிப்போம். வலிமையோடு பயணிப்போம் அப்படின்னா இதுவரைக்கும் இருந்ததை விட நம்முடைய வேகமும் சரி விவேகமும் சரி, இதுவரைக்கும் வேகம் இருந்துச்சு விவேகம் இல்லாம இருந்துச்சு, இனி வேகமும் சரி விவேகமும் சரி நாம பல மடங்கு வேகத்தோட விவேகத்தோட பயணிக்கலாம். விவேகம் அப்படின்னா எதிரிகள் என்ன செய்ய போறாங்க, எதிரிகள் நம்மளை எங்கெங்க இருந்தெல்லாம் டார்கெட் பண்றாங்க, எதிரிகளுடைய சதி திட்டம் என்ன, எதிரிகளுடைய சூழ்ச்சிகளை எல்லாம் எப்படி முறியடிப்பது அப்படிங்கிற நிலையில பயணிப்பதற்கான விஜய்க்கு ஆலோசனை கொடுப்பதற்கு ஒரு TEAM, அதாவது நீண்ட நெடிய காலமாக அரசியல் களத்துல பயணிக்கக்கூடிய ஒரு ஐந்து பேர் கொண்ட ஒரு TEAM இப்போ ஃபார்ம் ஆகி இருப்பதாக தகவல். இது வந்து தாவேக்காவை பொறுத்த வரைக்கும் வெளியில சொல்ல மாட்டாங்க, ரகசியமாக இந்த TEAM செயல்படுவாங்க அப்படிங்கிற தகவல்களும் இருக்கிறது. Vijay அவர்களை பொறுத்த வரைக்கும் இதுதான் கரூருக்கு வராமல் இருந்ததுக்கு காரணம். இதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில தான் இப்போ பாத்தீங்க அப்படின்னா இது திமுகவுடைய சதி திட்டம், பின்னணியில வந்து senthil balaji போன்ற நபர்கள் இருக்கலாம், லோக்கல் பாலிடிக்ஸ் அங்க பெரிய லெவல்ல இருக்கிறது, இது திட்டமிட்டு நடத்தப்பட்ட சதி அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியாக்கள்ல மக்களே பேசி வீடியோ வந்துட்டு இருக்கு. அப்போ பாத்தீங்கன்னா இது வந்து திமுகவுக்கு பெரிய அளவுல களங்கத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கு. என்னதான் திமுக அந்த களங்கத்தை முறியடிப்பதற்கான வேலைகள்ல ஈடுபட்டாலும்
Realone Media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலுக்காக பத்திரிகையாளர் நெல்லை சிவா இணைந்திருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் வினோத்.
சார், Vijay அவர்கள் கரூரில் நடந்த சம்பவத்தை குறித்து ஒரு வீடியோ ஒன்று, மன உளைச்சலோடைய ஒரு வீடியோ ஒன்று விட்டிருக்காரு. இதில் குறிப்பாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, சிஎம் சார் அவர்களே பழி வாங்கணும்னா என்ன டைரக்டாக பழி வாங்குங்க, நான் வந்து என்னோட அலுவலகத்திலையும் என்னோட வீட்லேயும் தான் இருப்பேன், என்னோட தொண்டர்கள் மீது ஏன் டிஸ்டர்ப் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு மிரட்டல் தோணியில் ஒரு வீடியோ விட்டுருக்காருல்ல சார், இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது அந்த வீடியோ முழுமையாக நான் பார்த்தேன். அதே நேரத்தில் வந்து பாத்தீங்கன்னா Vijay அவர்களை பொறுத்த வரைக்கும் கரூர்ல இந்த இன்சிடென்ட் நடந்த உடனேயே இது போன்ற ஒரு பிரஸ் மீட்டை முன்வைக்கணும், பிரஸ் மீட்ல வந்து Vijay அதிரடியாக பேசணும் அப்படிங்கிற கருத்துக்களை நாம கடந்த வீடியோவோட தெரிவித்தோம். காரணம் என்ன அப்படின்னா, Vijay அவர்கள் பேசாமல் இருக்கக்கூடிய நிமிடங்கள் வரைக்கும், மணித்துளிகள் வரைக்கும், நாட்கள் வரைக்கும் அது தாவேக்காவினர் மற்றும் விஜயுடைய ரசிகர்கள் மக்களிடத்துல வந்து ஒரு சந்தேகத்தை உருவாக்கும். ஏன்னா தலைமையே எந்த விதமான கருத்துக்களையும் முன்வைக்கல அப்படிங்கிற ஒரு சூழலை உருவாக்கும். அப்போ Vijay அவர்கள் வந்து பத்திரிகையாளர்கள் முன்னிலையில ஒரு தகவல்களை ஷேர் பண்ணினாங்க அப்படின்னா தவெக நிர்வாகிகள் தொண்டர்களுக்கு பெரிய உத்வேகத்தை கொடுக்கும். அப்போ வந்து பாத்தீங்கன்னா எதிரிகள் எந்த வலிமை பெற்றவர்களாக இருந்தாலும் நிர்வாகிகளை பொறுத்த வரைக்கும் தைரியமாக நின்று அரசியல் களத்துல களமாடுவாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா Vijay வந்து ரெண்டு நாள் காலதாமதம் ஆனாலும் இன்னைக்கு வந்து வீடியோ வெளியிட்டிருக்காங்க. சுமார் ஐந்து நிமிடத்துக்கு மேலாக Vijay அதுல பேசியிருக்காங்க. பேசிய கருத்துக்களை பொறுத்த வரைக்கும் என்ன பேச வேண்டும் அப்படின்னு சொல்லி நாம எதிர்பார்த்தோமோ அதே தகவல்கள் கருத்துக்களை தான் Vijay அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது குறித்து தாவேக்காவில் இருக்கக்கூடிய முக்கியமான நண்பர்களும் நமக்கு கால் பண்ணி பேசினாங்க. நாம டிஸ்கஸ் பண்ணியது போல Vijay அவர்கள் ரெண்டு நாட்கள் கழித்த நிலையிலையும் அதே இன்ஃபர்மேஷனை தான் Vijay அவர்களும் அங்க வீடியோல முன் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி. இதுல கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க சொன்னது போலதான், அதாவது சிஎம் சார் அவர்கள் பழி வாங்கணும்னா என்னுடைய வீட்டுக்கு வாங்க, இல்ல அலுவலகத்துக்கு வாங்க, வீட்டுல இருப்பேன் இல்ல அலுவலகத்துல இருப்பேன், அதை விட்டுட்டு எதுக்கு என்னுடைய ரசிகர்கள் நிர்வாகிகளை பழி வாங்குறீங்க அப்படிங்கிற கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க. இது சாதாரண கருத்தாக எடுத்துக்கொள்ள முடியாது, கடந்து செல்ல முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு தலைவன் வந்து என்ன விஷயம்னாலும் என்கிட்ட வாங்க, என்ன எது வேணாலும் பண்ணுங்க, ரசிகர்களை தொண்டர்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, எதுவும் பண்ணாதீங்க அப்படிங்கிற கருத்துக்களை முன்வைக்கிறாங்க அப்படின்னா நாம நம்ம அரசியல் களத்துடைய கடந்த கால நிகழ்வுகளை தான் எடுத்து பார்க்கணும். எந்த ஒரு அரசியல் கட்சியாக இருந்தாலும், எந்த ஒரு அரசியல் தலைவனாக இருந்தாலும் தன்னுடைய அரசியல் லாபத்துக்காக, கட்சி லாபத்துக்காக தொண்டர்கள் நிர்வாகிகளை காவு கொடுக்கக்கூடிய, பழி வாங்கக்கூடிய அரசியலை தான் நீண்ட நெடிய காலமாக இந்த தமிழ் மண் பார்த்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு பல எடுத்துக்காட்டுகளை, உதாரணங்களை நாம சொல்லலாம். அது இப்போ தேவையில்லாத விஷயம் அப்படின்னு பாக்குறேன். அதே நேரத்தில் வந்து பாத்தீங்கன்னா முதல் முறையாக ஒரு கட்சியுடைய தலைவன், அதுவும் புதிதாக உருவாக்கப்பட்ட ஒரு கட்சியுடைய தலைவன் வந்து தொண்டர்களை நிர்வாகிகளை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, என்ன என்ன வேணாலும் பண்ணிக்கங்க. என்ன காரணம்னா இந்த தமிழ் மண்ணுக்காக நான் வந்திருக்கேன், தமிழர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாது, என்னுடைய உயிர் போனாலும் பரவாயில்லை அப்படிங்கிற ஒரு அர்த்தத்துல பேசுறாரு அப்படின்னா இது வந்து ஒட்டுமொத்த தமிழர்களையுமே சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு வரிகள் அப்படின்னு சொல்லி தான் நான் பாக்குறேன். அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்களுடைய இந்த வரிகளை பொறுத்த வரைக்கும் எதிரில் இருக்கக்கூடியவங்க விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. விஜய் வந்து அவருடைய தொண்டர்களை தூண்டி விடுறாங்க, ஒரு மோதலை உருவாக்குவதற்காகத்தான் இந்த கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க அப்படின்னு. இது மோதலை உருவாக்கக்கூடிய கருத்து கிடையாது, தன்னுடைய தொண்டர்கள் ரசிகர்களுக்கு ஒரு தெம்பை கொடுக்கக்கூடிய ஒரு வரிகளா பாக்குறோம். அதே நேரத்துல விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கரூர் சம்பவத்துல பின்னணியில சதி நடந்திருக்கிறது, பழிவாங்கக்கூடிய செயலின் அடிப்படையில தான் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது அப்படிங்கிறதுல நூறு சதவீதம் உறுதியா இருந்துகிட்டு இருக்காங்க. விஜய் மட்டும் இதை பேசல, ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்றத்திலையும் தாவேக்காவுடைய லீகல் டீமை பொறுத்த வரைக்கும் அட்வொகேட்டுகளை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றத்துல முன் வைத்தது இது போன்ற சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் இது விபத்து கிடையாது, இது திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு சதியாக இருக்கிறது. இதன் பின்னணியில வந்து பல கருப்பாடுகள் இருந்துகிட்டு இருக்காங்க, லோக்கல் அரசியல்வாதிகள் இருக்காங்க அப்படின்னு சொல்லித்தான் நீதிமன்றத்துல பல ஆதாரங்களையும் வீடியோ ஃபுட்டேஜ்களையும் முன் வச்சாங்க. அப்போ அந்த லீகல் TEAM முன்வைத்த கருத்துக்களை தான் இப்ப விஜய் முன் வச்சிருக்காங்க. அப்போ தாவேக்காவுல இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகள் யார் பேசினாலும், லீகல் TEAM வந்து பேசிய விஷயமாக இருந்தாலும், லீகல் TEAM நீதிமன்றத்துல வச்ச தகவல்களாக இருந்தாலும், யார் பேசினாலும் அதை கடந்து அந்த கட்சியுடைய தலைவனாக இருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான ரசிகர்களை வச்சிருக்கக்கூடிய, இப்ப தவெக அப்படின்னால விஜய் தான். விஜய்ங்கிற ஒரு ஃபேஸுக்காக தான் பல லட்சக்கணக்கான மக்கள் ஒண்ணு கூடுறாங்க, ரசிகர்கள் ஒன்று கூடுறாங்க. இப்ப கரூர்ல வந்த கூட்டம் யாருக்காக வந்தாங்க? விஜய் அப்படிங்கிற அந்த ஒற்றை முகத்துக்காக கூடிய கூட்டம் தான். அப்போ யார் பேசினாலும் ஈடாகாது, தங்களுடைய தலைவரே வந்து பேசினா தான் அந்த வரிகளுக்கு வந்து ஒரு வலிமை கிடைக்கும். அப்போ வந்து பாத்தீங்கன்னா பலர் தாவேக்கால வந்து பேசினாலும், பல பத்திரிகையாளர்கள் பேச பேசினாலும், அதே நேரத்தில் வந்து பாத்தீங்கன்னா இப்ப விஜய் வந்து பேசிய பிறகு தமிழக அரசியல் களம் முழுமையாக மாறப்போகிறது அப்படிங்கிறத அடிச்சு சொல்ல முடியும். அதாவது வந்து பாத்தீங்கன்னா முழுமையாக மாறப்போகிறது அப்படின்னா விஜயுடைய இந்த வரியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய ஆளும் கட்சி சிஎம் ஆக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் பழி வாங்கக்கூடிய நடவடிக்கையில ஈடுபடுறார் அப்படிங்கிறத விஜய் வெளிப்படையாகவே போட்டு உடைத்து விட்டார் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம்.
நீங்க கடந்த வீடியோல கூட சொல்லியிருந்தீங்க சார், விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் சாணக்கியர்களை சில முக்கிய புள்ளிகள்லாம் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. இதுல வெளிப்படையா வந்த விஷயம் என்னன்னா, ராகுல் காந்தி விஜயும் போன்ல பேசியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வந்திருக்குல்ல, இது எந்த அளவுக்கு உண்மை?
இல்ல அதான் இப்ப பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் விஜய் கிட்ட பேசியிருக்காங்க, பதினைந்து நிமிடங்கள் பேசியிருக்காங்க. இதுல கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களிடத்திலையும் வந்து பதினைந்து நிமிடம் ராகுல் காந்தி அவர்கள் பேசியிருக்காங்க. ராகுல் காந்தி வந்து இப்போ வெளிநாட்டுல இருக்காங்க. பாத்தீங்கன்னா இப்போ திமுக பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கூட்டணியில இருக்கக்கூடிய, இண்டி கூட்டணியில இருக்கக்கூடிய ஒரு கட்சி. அப்போ ஒரு சம்பவம் நடக்கிறது, நாற்பத்தி ஒரு மனித உயிர்கள், அப்பாவி மனித உயிர்கள் வந்து உயிரை விட்டுருக்காங்க ஒரு நெருக்கடி மூலமாக.
அப்ப இந்த நிகழ்வு குறித்து ராகுல் காந்தி அவர்கள் ஸ்டாலின் அவர்களிடத்துல பேசினாங்க, நடந்த சம்பவம் குறித்து கேட்டறிஞ்சாங்க அப்படிங்கிறது எல்லா கட்சி தலைவர்களும் கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம் தான். அதே நேரத்தில் பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி அவர்கள் Vijay அவர்களிடத்திலையும் கால் பண்ணி பேசியிருக்காங்க. கால் பண்ணி பேசியது நடந்த சம்பவம் குறித்து கேட்பதற்காக, ஒரு அனுதாபத்தை தெரிவிப்பதற்காக அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் இதுல கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, முதல்வர் ஸ்டாலின் அவர்களிடத்திலையும் பதினஞ்சு நிமிஷம் பேசியிருக்காங்க, Vijay அவர்களிடத்திலையும் பதினஞ்சு நிமிஷம் பேசியிருக்காங்க. அப்ப Vijay அவர்களிடத்துல பதினைந்து நிமிடம் பேசுவதற்கு என்ன பேசியிருப்பாங்க? இப்போ ஸ்டாலின் அவர்களை பொறுத்தவரைக்கும் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், கூட்டணியில இருக்கக்கூடிய ஒரு தலைவர் தமிழ்நாட்டில் வந்து அவருடைய கூட்டணி சார்பாக முதலமைச்சராக இருந்துகிட்டு இருக்காங்க. அந்த இந்திய கூட்டணிக்கு, காங்கிரஸ் உடைய கூட்டணிக்கு தலைமை தாங்கக்கூடிய ஒரு தலைவராக ஸ்டாலின் அவர்கள் இருக்காங்க. அப்போ அவங்க மணிக்கணக்காக கூட பேசலாம். ஆனா Vijay அவர்களிடத்துல முதல்வர் ஸ்டாலின் அவர்களிடத்துல பேசிய அதே நிமிடம் வரைக்கும் பேசுவதற்கு என்ன தகவல்கள் இருக்கிறது அப்படிங்கும் போதுதான் காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே கடந்த ஒரு சில வாரங்களாகவே பாத்தீங்கன்னா தகவல்கள் என்ன போய்கிட்டு இருக்கு அப்படின்னா, காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணியில தொடருமா அல்லது கூட்டணியை விட்டு வெளியேறி தவெக கூட கூட்டணி அமைக்குமா அப்படிங்கிற கேள்விகள் இருந்துகிட்டே இருக்கு. காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய ஒரு சில முக்கியமான தலைவர்கள், எங்களோட தொடர்புல இருக்கக்கூடிய தலைவர்கள் கூட இல்ல இல்ல நாங்க வந்து TVK சைடு போவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கிறது. கேரளாவில் வந்து பாத்தீங்கன்னா Vijay க்கு ரசிகர்கள் அதிகம். கேரளா காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அங்க இருக்கக்கூடிய Vijay ரசிகர்களை கவர்வதற்காக TVK கூட கேரளாவில் வந்து நாங்க ஒரு ஒப்பந்தத்தை ரகசியமா போட்டோம் அப்படின்னா தகவலை கூட என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியாது. அப்போ பாத்தீங்கன்னா இப்போ Vijay க்கு கூடக்கூடிய கூட்டம், அதாவது செல்லக்கூடிய திசையெல்லாம் கூட்டம் கூடிக்கிட்டு இருக்கு. இப்ப கரூர்ல வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு கூட்டம் அலைகடலாக அங்க திரண்டு இருந்துச்சு அப்படிங்கிறத நாம வந்து ட்ரோன் மூலமாக ஷூட் பண்ணப்பட்ட வீடியோக்களை மீடியாவில பார்த்தோம். அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாநாட்டுக்கு கூடக்கூடிய கூட்டம் அங்க கூடியிருந்தது. அப்படி கட்டுக்கடங்காத கூட்டம் அலை அலையாக கூடியதன் மூலமாகத்தான் இந்த அசம்பாவித சம்பவம் நடந்தது அப்படிங்கிறதை நாம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். அப்போ கூட்டம் அப்படிங்கிறது வந்து Vijay க்கு சொல்ல முடியாத அளவுக்கு கூட்டம் கூடிக்கிட்டு இருக்கு. அப்போ ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் அப்போ தவெக சைடம் செல்கிறாரா, அதற்காகத்தான் Vijay அவர்களிடத்திலையும் இது போன்று பேசினாரா அப்படிங்கிற மிக முக்கியமான ஒரு கேள்விதான் திமுக தலைவர் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களிடத்துல ஒரு பெரிய கலக்கத்தை உருவாக்கி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, காங்கிரஸ் வந்து டபுள் கேம் ஆடுறாங்களா, ராகுல் காந்தி வந்து டபுள் கேம் ஆடுறாங்களா? இப்போ வந்து பாத்தீங்கன்னா திமுக எங்க காங்கிரஸ் கட்சி நம்மளை விட்டு போக மாட்டாங்க அப்படின்னு உறுதியா இருக்கிறாங்க அப்படின்னா, அதாவது தமிழகத்துல நாற்பது எம்பிக்கள், தமிழகம் பாண்டிச்சேரியில நாற்பது எம்பிக்கள் இருக்காங்க. இந்த நாற்பது எம்பிக்களுமே திமுக மூலம் வெற்றி பெற்றவர்கள். திமுக எம்பிக்களாக இருந்தாலும் காங்கிரஸ் எம்பிக்களாக இருந்தாலும் வெற்றியை ஈட்டி கொடுத்தது நாம அப்படிங்கிறதுனால காங்கிரஸ் கட்சி நம்மளை விட்டு வெளியே போக மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, மத்தியில சப்போர்ட் வேணும், எம்பிக்களுடைய எண்ணிக்கை வேண்டும் அப்படிங்கிறனால போக மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கோட திமுக பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா ராகுல் காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் எம்பிக்கள் வேண்டும் அப்படின்னாலும் நீண்ட நெடிய காலம் தமிழகத்தை ஆட்சி செய்த காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் தேஞ்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்கு, தேய்புரை போல தேஞ்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. பல மாநிலங்கள்ல ஆட்சியை காங்கிரஸ் இழந்துட்டாங்க. அப்ப தமிழகத்துல புத்துயிர் பெற வைக்க முடியுமா அப்படிங்கிற நிலையிலையும் யோசனையில இருப்பதாகத்தான் இந்த Vijay அவரிடத்துல பேசக்கூடிய நிகழ்வுகள், டிவிகேவுக்கு வந்து காங்கிரஸ் காய் நகர்த்தக்கூடிய செயல்பாடுகளை பார்க்கும்போது தெரிஞ்சிட்டு இருக்கு. இது வந்து வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க திமுகவுக்கு, தமிழக முதலமைச்சருக்கு ஒரு அதிர்ச்சியை, ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய சம்பவமாகத்தான் இந்த ராகுல் காந்தி அவருடைய பேச்சை பார்க்க முடிகிறது.
ஓகே சார், Vijay அவர்கள் கரூருக்கு இன்னும் போகாதது குறித்து பார்த்தீங்கன்னா அரசியல் விமர்சகர், அரசியல்வாதிகள் எல்லாருமே Vijay மீது விமர்சனம் வச்சுட்டு தான் வந்தாங்க. அவர் பயந்து ஓடிட்டாரு, பயந்து வீட்டுக்குள்ளேயே இருக்காரு இப்படின்ற மாதிரி விமர்சனங்கள்லாம் வச்சாங்க. அதற்கு இன்னைக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி கரூருக்கு நான் விரைவில் போவேன் அப்படின்றத சொல்லியிருக்காருல்ல சார், இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது பாத்தீங்கன்னா Vijay அவர்கள் அதிலேயே தெளிவா சொல்லிட்டாங்க, இப்போ நான் போனேன் அப்படின்னா கரூருக்கு ஏற்கனவே கரூர்ல பெருமளவு கூட்டம் கூடியதன் மூலமாக தான் இந்த ஒரு அசம்பாவித சம்பவம் நடந்திருக்கு. அங்கு போனா பதட்டம் அதிகரிக்கும். என்ன காரணம் அப்படின்னா இந்த சம்பவமே தாவேக்காவுல இருக்கக்கூடிய நிர்வாகிகள், தொண்டர்கள், ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்ட சதி அப்படின்னு சொல்லி தான் அவங்க நம்பிக்கிட்டு இருக்காங்க. தாவேக்காவும் நீதிமன்றத்துல முன் வச்சிருக்காங்க. அவ Vijay அவர்கள் அங்க கரூர்ல இருந்தால் அல்லது கரூருக்கு அங்க பயணித்தால் அப்போ அதுல பெருவாரியான கூட்டம் கூடும், இதே வந்து பெரிய வன்முறையாக உருவாகும். அப்ப Vijay அவர்கள் வன்முறையை உருவாக்கி விட்டார் அப்படின்னு Vijay மீது நேரடியாக வழக்கு போடுவதற்கான ஒரு சூழல் கூட உருவாகும், ஏன் கைது செய்யப்படுவதற்கான சூழல் கூட உருவாகும். அதனாலதான் Vijay அவர்களை பொறுத்தவரைக்கும் இந்த சம்பவம் நடந்த உடனேயே சென்னைக்கு வந்துட்டாங்க, அதன் பிறகு அங்க செல்லல. அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா சென்னையில இருந்தாலும் அங்க நடக்கக்கூடிய விஷயங்களை Vijay கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. Vijay அவர்களுக்கு லட்சக்கணக்கான ரசிகர்கள், தொண்டர்கள் இருந்தாலும் சினிமாவுல பெரிய ஒரு ஸ்டார் நடிகராக இருந்தாலும் Vijay அவர்களை பொறுத்த வரைக்கும் அரசியலுக்கு புதிதுதான். அரசியல்ல பயணிக்கக்கூடிய நிலையில இப்பதான் Vijay தன்னை ஒரு அரசியல்வாதியாக மாத்திக்கிட்டு இருக்காங்க. ரியல் லைஃப்ல அவர் நடிகராக இருந்தாங்க, பல ரசிகர்களை கொண்டிருந்தாங்க, ரசிகர் மன்றத்தை வச்சிருந்தாலும் அரசியல் களம் அப்படிங்கிறது மாறுபட்டது, வேறுபட்டது. அங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், அரசியல் தலைவர்களை பொறுத்த வரைக்கும் அங்கு குள்ள நரிகளும் இருக்காங்க, முதலைகளும் இருக்காங்க, திமிங்கலங்களும் இருக்காங்க. அப்ப பாத்தீங்கன்னா எது திமிங்கலம், எது குள்ள நரி, எது முதலை அப்படிங்கிறத கண்டுபிடிக்கக்கூடிய அளவுக்கு அரசியல்ல Vijay பக்குவப்பட்டு விட்டாரா அப்படின்னா இல்லை அப்படிங்கிற பதில நாம வெளிப்படையா சொல்லித்தான் ஆகணும். இப்போ இந்த கரூர் சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் Vijay அவர்களை பெரிய அளவுக்கு திங்க் பண்ண வச்சிருச்சு. நாம அரசியல்ல பயணிக்கணும் அப்படின்னா நாமளும் அரசியல் செய்யணும், அரசியல்வாதியா மாறணும். இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா சொல்லலாம் என்ன அப்படின்னா, கடந்த காலத்துல இபிஎஸ் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் போது, எதிர்கட்சி தலைவராக ஸ்டாலின் அவர்கள் இருக்கும் போது, அப்ப எடப்பாடியார் என்ன சொல்றாங்கன்னா திமுக வந்து அரசியல் செய்கிறது அப்படிங்கிற கருத்துக்களை பிரஸ் மீட்ல முன்வைக்கிறாங்க. அப்ப பத்திரிகையாளர்கள் ஸ்டாலின் அவர்களிடத்துல கேட்கும் போது அரசியல் பண்ணாம அவியலா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் அவர்கள் கேட்டாங்க. இப்போ இந்த வரிகளை பொறுத்த வரைக்கும் Vijay அவர்களும் கவனிக்கக்கூடிய வரிகள் தான். களத்துல இறங்கியாச்சு, அப்ப நாமளும் இனி அரசியல் செய்யணும். ஏன்னா ஒரு நேர்மையாக இந்த களத்துல ஒரு சினிமாவில இருந்தது போல நாம பயணிச்சோம் அப்படின்னா இந்த முதலைகள், திமிங்கலங்கள், குள்ள நரிகள் எல்லாமே முடிச்சு விட்டுருவாங்க, காணாமல் பண்ணி விட்டுருவாங்க, கட்சியை இல்லாத ஒரு சூழல் உருவாகும். அப்போ வந்து தானும் ஒரு அரசியல்வாதியாக மாற வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விஜய்க்கு இந்த கரூர் இன்சிடென்ட் வந்து கத்து கொடுத்திருக்கு. Vijay அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு நாட்களாக எந்த ஒரு பிரஸ் மீட்டும் பேசல, இப்பதான் வந்து பேசுறாங்க. அதுலயும் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இனி நாம வலிமையோடு பயணிப்போம், வலிமையோடு பயணிப்போம் அப்படின்னா இதுவரைக்கும் இருந்ததை விட நம்முடைய வேகமும் சரி விவேகமும் சரி, இதுவரைக்கும் வேகம் இருந்துச்சு விவேகம் இல்லாம இருந்துச்சு. இனி வேகமும் சரி விவேகமும் சரி நாம பல மடங்கு வேகத்தோட விவேகத்தோட பயணிக்கலாம். விவேகம் அப்படின்னா எதிரிகள் என்ன செய்ய போறாங்க, எதிரிகள் நம்மளை எங்கெங்க இருந்தெல்லாம் டார்கெட் பண்றாங்க, எதிரிகளுடைய சதி திட்டம் என்ன, எதிரிகளுடைய சூழ்ச்சிகளை எல்லாம் எப்படி முறியடிப்பது அப்படிங்கிற நிலையில பயணிப்பதற்கான ஒரு கால அவகாசம் தான் இந்த ரெண்டு நாட்கள் அப்படின்னு சொல்லி நான் பாக்குறேன். பல அரசியல் தலைவர்களோட பேசியிருக்காங்க, பல அரசியல் நிபுணர்களோட பேசியிருக்காங்க. நிபுணர்கள் அப்படின்னா பொலிட்டிக்கல் அனலிஸ்ட், ஜேர்னலிஸ்ட் பல பேரோட பேசியிருக்காங்க. இப்ப இதுவரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா தவெக கட்சியுடைய தலைவராக தலைமையாக Vijay தான் இருந்தாங்க. விஜய்க்கு சப்போர்ட்டாக வந்து விஜய்க்கு கீழே வந்து ஆதவ் அர்ஜுனா அண்ட் ஜான் ஆரோக்கியசாமி, புஷி ஆனந்த் போன்ற பல பேர் இருந்தாலும் விஜய்க்கு ஆலோசனை கொடுக்கக்கூடிய, நேரடியாக ஆலோசனை கொடுக்கக்கூடிய அடிப்படையில நடக்கக்கூடிய சம்பவங்களை விவரிக்கக்கூடிய அடிப்படையில யாருமே கிடையாது. இப்போ பாத்தீங்கன்னா பல பழம் தின்று கொட்டை போட்ட மூத்த அரசியல்வாதிகள் கூட எல்லாம் பேசியிருக்காங்க. அப்ப விஜய்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிகழ்ச்சியை நடத்துவதற்கு முந்தைய நிலையில, ஒரு மாநாட்டை நடத்துவதற்கு முந்தைய நிலையில எதிரிகளை எதிர்கொள்வதற்கு பல்வேறு விஷயங்கள் தேவைப்படுது. அதாவது பாத்தீங்கன்னா பல்வேறு ஆலோசனைகள் தேவைப்படுது. எதிரிகள் எப்படி வியூகம் அமைப்பாங்க, எதிரிகளை எப்படி வீழ்த்துவது, எதிரிகளை எதிர்கொள்வது, இதற்கு இந்த பழுத்த அரசியல்வாதியுடைய சப்போர்ட் இருக்கும் அப்படிங்கிற நிலையில தான் பல்வேறு தரப்பட்ட நிலையிலையும் Vijay பேசியிருக்காங்க. என்னுடைய எனக்கு கிடைத்த சோர்ஸ்களின் அடிப்படையில விஜய்க்கு ஆலோசனை கொடுப்பதற்கு ஒரு TEAM, அதாவது நீண்ட நெடிய காலமாக அரசியல் களத்துல பயணிக்கக்கூடிய ஒரு ஐந்து பேர் கொண்ட ஒரு TEAM இப்போ ஃபார்ம் ஆகி இருப்பதாக தகவல். இது வந்து தவெகவை பொறுத்த வரைக்கும் வெளியில சொல்ல மாட்டாங்க, ரகசியமாக இந்த TEAM செயல்படுவாங்க அப்படிங்கிற தகவல்களும் இருக்கிறது. Vijay அவர்களை பொறுத்த வரைக்கும் இதுதான் கரூருக்கு வராமல் இருந்ததுக்கு காரணம். இதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில தான் இப்போ பாத்தீங்க அப்படின்னா Vijay அவர்கள் வீடியோ வெளியிட்டு ஒரு சில மணி நேரங்களுக்குள்ளார தமிழக அரசாங்கம் மூலமாக ஒரு வீடியோ வெளியிடப்பட்டிருக்கு. இந்த சம்பவம் கரூர்ல எப்படி நடந்தது, ஏன்னா சோசியல் மீடியாக்கள்லையும் சரி மக்களும் சரி பரவலாக இது திமுகவுடைய சதி திட்டம், பின்னணியில வந்து senthil balaji போன்ற நபர்கள் இருக்கலாம், லோக்கல் பாலிடிக்ஸ் அங்க பெரிய லெவல்ல இருக்கிறது, இது திட்டமிட்டு நடத்தப்பட்ட சதி அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியாக்கள்ல மக்களே பேசி வீடியோ வந்துட்டு இருக்கு. அப்போ பாத்தீங்கன்னா இது வந்து திமுகவுக்கு பெரிய அளவுல களங்கத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கு. என்னதான் திமுக அந்த களங்கத்தை முறியடிப்பதற்கான வேலைகள்ல ஈடுபட்டாலும் இந்த சோசியல் மீடியாக்கள பரவலாக மக்கள் பேசக்கூடிய நிகழ்வை பொறுத்த வரைக்கும் திமுக வியூகங்கள் எல்லாமே உடைச்சு எறிஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா உடனே அரசாங்கம் வந்து ஒரு கிளியராக என்ன நடந்தது அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய ஒரு சூழல் உருவாகுது. அப்ப Vijay பேசி ஒரு சில மணி நேரங்களுக்குள்ளாரவே அரசாங்கமும் ஒரு வீடியோ வெளியிடுறாங்க. அதுல வந்து செயலாளர்கள், தலைமை செயலகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான செயலாளர்கள், காவல்துறை அதிகாரிகள் எல்லாமே வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க அங்க என்ன நடந்தது, எப்படி நடந்தது. இப்ப போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்டது, அங்க விபத்து நடந்து அங்க மருத்துவமனைக்கு வந்த உடனே இரவோடு இரவாக ஏன் போஸ்ட்மார்ட்டம் செய்தோம், இதெல்லாமே வந்து விளக்கம் கொடுக்குறாங்க. மக்கள் ஏற்கனவே கொந்தளிப்புல இருக்காங்க. அப்ப இறந்து போனவர்களுடைய பாடியை நாம போஸ்ட்மார்ட்டம் செய்யாமல் காலதாமதம் செய்தால் அங்க பெரிய பதட்டம் ஏற்படும், மக்கள் வந்து பெரிய அளவுல போராட்டத்துல ஈடுபடுவாங்க, வன்முறையாக வெடிக்கலாம் அப்படிங்கிற நிலையில கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. அரசு அதிகாரிகளே நடந்த சம்பவத்துல மக்கள் வந்து கொந்தளிப்புல இருக்கிறாங்க அப்படிங்கும் போது Vijay அவர்கள் அந்த ஸ்பாட்ல இருந்தால், அந்த ஸ்பாட்டுக்கு சென்றால் அந்த கொந்தளிப்பு எந்த அளவுக்கு திசை திரும்பும்? ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா அங்க தாவேக்காவனவரை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுல கொந்தளிப்புல இருக்கும் போது அப்ப Vijay அவர்களும் களத்துல இருந்தா பெரிய வன்முறை வெடிக்கும், கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு ஒரு வன்முறை வெடிப்பதற்கான ஒரு சூழல் உருவாகும். அப்ப இது போன்ற வன்முறைகள் உருவாக கூடாது அப்படிங்கிற நிலையில தான் Vijay அவர்கள் அங்கு செல்லாம இங்க இருந்தாங்க. பல்வேறு தரப்புல இந்த ஆலோசனைகளை பெற்றிருக்காங்க. இப்போ Vijay அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு சில நாட்கள்ல நான் களத்துக்கு செல்வேன், அங்கு பாதிக்கப்பட்ட மக்களை சந்திப்பேன், கூட்டத்திற்கு வந்து யார் யாரெல்லாம் அங்கு உயிரை விட்டார்களோ அவர்களை நேரடியாக அவருடைய இல்லங்களுக்கு சென்று சந்திப்பேன். அதே நேரத்துல நான் இருக்கக்கூடிய காலம் வரைக்கும் அவர்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பேன் அப்படின்னு சொல்லியும் பேசியிருக்காங்க. அப்ப Vijay அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளார நேரடியாக சென்று சந்திப்பாங்க. அதற்கும் காவல்துறை அனுமதி பெற்று தான் Vijay அங்க போவாங்க. ஏன்னா ஏற்கனவே நீதிமன்றத்துல வழக்கு சென்றுகிட்டு இருக்கு. நீதிமன்றம் அறிவுறுத்தல் பெறணும், இல்ல காவல்துறை அனுமதி பெற்ற பிறகுதான் அங்கு செல்வதற்கான ஒரு சூழல் உருவாகும் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
தொடர்ந்து பேசுவோம் சார். உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.